பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்க கோரி கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் கோவில் முன்பு விடியா ஸ்டாலின் அரசு கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் காதில் பூ சுற்றியும் தேரடி கருப்பனுக்கு தேங்காய் உடைத்தும் மனு கொடுத்து நூதன போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் செண்பகவல்லி அம்மன் திருக்கோவில் அருகே உள்ள தேரடி கருப்பசாமியிடம் பொங்கல் பரிசுடன் 1000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்க கோரி விடியா ஸ்டாலின் அரசு கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராஜகோபால் தலைமையில் தேரடி கருப்பசாமியிடம் காதில் பூ சுற்றியும் தேங்காய் உடைத்தும் மனு கொடுக்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகளில் பச்சரிசி, கரும்பு, வேட்டி சீலை உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனை தமிழக முதல்வர் இன்று துவங்கி வைத்தார். இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்க கோரி தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் செண்பகவல்லியம்மன் கோவிலில் அருகே அமைந்துள்ள தேரடி கருப்பசாமியிடம் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. அப்போது முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மனு கொடுத்தும் கரும்பு எங்கே, காசு எங்கே, ரொக்கப்பணம் எங்கே சார் என கோஷங்கள் எழுப்பின. எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அப்போதைய அதிமுக அரசிடம் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் 5000 ரூபாய் வழங்க கோரிக்கை விடுத்தாரே, இப்போது 1000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்க ஏன் மறுக்கிறாய் என கூறி செண்பகவல்லி அம்மன் கோவில் முன்பு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தேரடி கருப்பனிடம் 1000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்க மனுவை மாலையாக கட்டி தொங்கவிட்டும் தேங்காய் உடைத்தும் நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் செய்தனர்.